அபிச்சேத் சுதுராச்சாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யः சம்யக் விவசிதோ ஹி சஹ க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வத் சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி அப்படின்னு சொல்றார். அர்ஜுனா, என்னுடைய பக்தன் என்றுமே நாசமாவது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. அபிச்சேத் சுதுராச்சாரா, எப்படிப்பட்ட பக்தன் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். பக்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அபிச்சேத் சுதுராச்சாரா, பக்தன் பக்தனா தான் இருக்கான், நல்ல குணங்களோட தான் இருக்கான். ஆனா ஒரு சில சமயம் அவனுக்கு தெரியாம என்ன பண்றான், தவறு பண்ணிட்டான், இல்ல பாபகரமான காரியங்கள் ஈடுபடுறான். எப்படிப்பட்ட காரியம்? துராச்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்ற, ரொம்ப மோசமான காரியத்தில் ஈடுபடுறான், துராச்சாரம். ஆனாலும் அவன் எப்படி இருக்கான்? பஜதே மா அனன்ய பாக், அவன் என்னை விடாம என்னை பஜிச்சுட்டு இருக்கான், எனக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கான், எனக்கு சேவை பண்ணிட்டு இருக்கான், என்ன நினைச்சிட்டு இருக்கான், எனக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய இதய பலவீனத்தினால, அவனுடைய பல பிறவில இருந்த அந்த வாசனையால என்ன பண்றான், அவன் என்னைக்காவது ஒரு தப்பு பண்ணிடுறான். சோ அப்படி தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவனை என்ன பண்றது கிடையாது, நான் ஒதுக்குறது கிடையாதுன்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா அவனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம பக்தி செய்யறோம், ஆனா பக்தி நம்ம ஒரே மாதிரி செய்ய முடியாது, தூய்மையா செய்ய முடியறது கிடையாது. என்ன பண்றோம், அப்பப்ப பக்தியிலிருந்து நழுவிடுறோம், சில தவறான காரியங்களை பண்றோம், பாபகரமான காரியங்களை பண்ணிடுறோம். அப்படி பண்ணும்போது பகவான் நம்மளை எங்கேயாவது ஒதுக்கி வச்சிருவாரா அப்படின்னா கிருஷ்ணர் சொல்றார், அபிச்சேத் துராச்சாரா பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யா. அவனை நான் சாதுவா தான் பாக்குறேன்னு சொல்லி சொல்றேன். அவன் தப்பே பண்ணாலும் அவன் சாதுடா அப்படின்னு சொல்லி சொல்றேன். நம்ம விபீஷணோட உதாரணத்துல பாக்குறோம், சுக்ரீவனோட உதாரணத்தை பாக்குறோம். சுக்ரீவன் என்ன பண்றான் அப்படின்னா, உண்மையில ராமருக்கு அபராதம் தான் பண்ணான். ராமரை நம்பவே இல்லை, ராமர் மேல சந்தேகப்பட்டான், ராமருக்கு சக்தி இருக்கான்னு பரிசோதனை எல்லாம் பண்ணி பார்த்தா, ராமருடைய கால்ல வந்து என்ன பண்ணான், துந்துபி அப்படிங்கிறனுடைய எலும்பு கூட வச்சு எட்டி உதைக்க வச்சான், என்னென்னமோ பண்ணான். ஆனா இவ்வளவு செஞ்சாலும் என்ன பண்ணார் ராமர், அவனை பொறுத்துக்கிட்டார். போடா போடா, உங்க என் மேல நம்பிக்கைலாம் நீ போட்டா உனக்கு, ஏன்னா நான் நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கான் ராமர், அவனை விட்டுருக்கலாம். ஆனா ராமர் விடவே இல்லை. என்ன பண்ணார், அவனுக்கு நம்பிக்கையை கொடுத்து தன்னுடைய பக்கத்துல சேர்த்துக்கிட்டார். சோ காரணம் என்ன அப்படின்னா, பகவான் வந்து என்னைக்குமே தன்னுடைய பக்தன் கீழே போனாலும் பரவாயில்ல, அவன் வந்து கொஞ்சம் பக்தியில இருந்து விலகி போனாலும் பரவாயில்ல, பக்தன் என்ன பண்ண மாட்டார், பகவான் விடவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். பஜதேவா அனன்யபா அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் நம்ம சுகதேவ கோஸ்வாமி கிட்ட தெரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படி சுக்ரீவனுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது? சுக்ரீவனுக்கு அப்படி என்ன குணம் இருந்தது பகவானுடைய கருணையை பெறுவதற்கு? நல்ல பக்தி இருந்ததா, நல்ல குலம் இருந்ததா, நல்ல கல்வி இருந்ததா, நல்ல சாதனை இருந்ததா, என்ன இருந்தது? ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே மைனஸ் தான். நம்பிக்கை இல்ல, பக்தி இல்ல, நல்ல குலம் கிடையாது, நல்ல குணம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாம் மைனஸ்ல இருந்தது. ஆனாலும் அவனுக்கு பகவானுடைய பக்தி கிடைச்சது, பகவானுடைய கருணை கிடைச்சது. என்ன தெரியுமா காரணம்? ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம் அப்படின்னா, ஹனுமானுடைய சேர்க்கை இல்லையா? அந்த சுக்ரீவன் கிட்ட இருந்த ஒரே ஒரு நல்ல குணம் என்ன அப்படின்னா அவன் ஹனுமானோட சேர்ந்திருந்தான். இந்த ஹனுமானுடைய சத் சங்கத்தினால அவனுக்கு ராமனுடைய கருணை கிடைச்சது. சோ அது போல நமக்கும் பகவான் மேல உண்மையில் நம்பிக்கை கிடையாது. நமக்கு எல்லா கெட்ட குணங்களும் இருக்கு, நமக்கு நிறைய பற்றுதல் இருக்கு, நாம் பகவானை வந்து பெருசா கண்டுக்கிறதும் கிடையாது. இருந்தாலும் பகவான் நம் கருணை கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு குணம் இருக்கணுமா? என்ன குணம் இருக்கணும் தெரியுமா? பக்தனுடைய சங்கம் இருந்தா போதுமா. நல்ல பக்தனுடைய சங்கம் இருந்தது அப்படின்னா பகவான் நம்மளை கைவிடவே மாட்டாரு அப்படின்னு சொல்றான். கிராட்ட குடி இந்திர புலிந்த புல்கஷா அபீரசுப யவ்வன கஷாதயா ஏனேச்ச பாபயோன அபாஸ்ரயாஸ்ரயா சுத்தியந்தி தஸ்மை பிரபவிஷ்ணவே நமஹ அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல வர்ணாசிரமத்திற்கு கீழே இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிராட்ட புலிந்திர புலிந்த புல்கஷ அபிர சுப யவ்வன கஷாதயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் எல்லாமே அவங்க வேதத்திற்கு தகுதியானவர்கள் கிடையாது. வேதத்துல சொல்லப்பட்ட எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் அவங்க தகுதியானவர்கள் கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாம் வர்ணாசிரமத்துக்கு கீழே இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் எப்படி பகவான் அடைய முடியும்? இவங்கெல்லாம் வேத கோட்பாட்டுக்கு கீழே இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் பகவான் அடைய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்றாரு, எது அபாசரையாசரையாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்ப இந்த மாதிரி மக்கள்லாம் பக்தன் பகவானுடைய பக்தனுடைய பக்தனா மாறிட்டாங்களோ அவங்களுக்கு பகவான் கிடைச்சிருவாரு. நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நேரடியா நான் பகவானுடைய பக்தனா மாறுவதற்கு பதிலாக பகவானுடைய பக்தனுடைய பக்தனா மாறிட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு பகவானுடைய கருணை ரொம்ப சீக்கிரம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதனால நாம் செய்ய வேண்டிய விஷயம் இந்த ஒரே ஒரு விஷயம் தான். என்னது? பக்தனுடைய சங்கத்தை வளர்த்துக்கணும். நல்ல பக்தனுடைய சங்கத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பகவானுடைய கருணை நமக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இன்னொரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வசாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானிஹி நமே பக்த பிரணஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்றேன். அந்த பக்தன் நான் ஏன் கைவிடுறது தெரியுமா? க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா, அவன் ரொம்ப சீக்கிரமா என்ன ஆயிடுறான்? தர்மாத்மா மாறிடுறான். ரொம்ப சீக்கிரமா நல்லவனா மாறிடுறான். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வ சாந்தி நிகச்சதி, அவன் ரொம்ப சாந்தி அடைஞ்சிடறான். கௌந்தேய பிரதிஜானிஹி நமே பக்த பிரணஷ்யதி. ஹே கௌந்தேய, ஹே அர்ஜுனா, சத்தம் போட்டு சொல்றான் எல்லாருக்கும், ஒரு உறுதி எடுத்து சொல்லு, எல்லாருக்கும் பிரகடனப்படுத்து, என் பக்தன் நாசமாவதில்லைன்னு சொல்றான்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர் சொல்றார். உடனே அர்ஜுனன் என்ன பண்றான்? எந்திரிச்சு நின்றா, கிருஷ்ண பக்தன் நாசமாவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். கிருஷ்ணரே, இங்க என்னடா சொன்னேன்? கிருஷ்ண பக்தன் நாசமாவதில்லை சொன்னேன், என் பக்தன் நாசமாவதில்லைன்னு சொல்றா அப்படின்னு அர்ஜுனுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. அவன் சொன்னான், என் பக்தன் நாசமாவதில்லைன்னு சொல்லி சொன்னா கிருஷ்ணர் ஒத்துக்கிட்டார். அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கிருஷ்ண பக்தனை காட்டிலும் கிருஷ்ண பக்தனுடைய பக்தனா மாறிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நாசமே கிடையாது. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? பக்தனுடைய பக்தனை கைவிடவே மாட்டார். தன்னுடைய பக்தனுடைய பக்தனா மாறிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் கைவிடவே மாட்டார் அப்படிங்கிறத விஷயம். அஜாமிலன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான் இல்லையா? சோ இந்த அஜாமிலன் என்ன பண்றான் அப்படின்னா, நல்ல பிராமண குடும்பத்துல தான் பிறந்தான். குடும்பத்துல பிறந்தவன் வந்து பிராமண காரியத்துல ஈடுபட்டு இருக்கான். ஒரு முறை அவங்க அப்பா சொல்றாரு, நீ போய் என்ன பண்ணு, காட்டுல போயிட்டு கொஞ்சம் விறகெல்லாம் பொறுக்கிட்டு வான்னு சொல்லி சொல்றான். இவன் காட்டுக்கு போறான். போனோம் என்ன பண்றான் அப்படின்னா, விறகு மட்டும் பொறுக்கிட்டு வராம கொஞ்சம் மழை வந்ததுனால ஒரு வீட்டினுடைய ஓரத்துல போய் ஒதுங்கி நிக்கிறான்.
அந்த வீட்டுல ஒரு வேஷி இருக்கா, அவன் என்ன பண்ண, ஒரு தவறான ஆண்மகனோட சேர்ந்து இருக்கா. இந்த ஒரு துஷ் விஷயத்தை பார்த்த உடனே அவனுடைய மனசுல சஞ்சலம் ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பின்னாடி என்ன பண்றான், அந்த பெண்ணை பத்தியே ஆலோசனை பண்ணிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, தன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய மனைவியை விட்டா, குழந்தைகளை விட்டா, அந்த வேஷையை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டா. அவ சும்மா இருக்க மாட்டா இல்லையா? அவன் என்ன பண்றா, எனக்கு இன்னும் பணம் கொண்டு வா, இன்னும் பணம் கொண்டு வான்னு கேட்டுட்டே இருக்கா. பணம் அதிகம் சம்பாதிக்கணும், என்ன பண்றது, இவங்கிட்ட பிராமணன் பணம் இருக்காது. அப்ப என்ன பண்றான், திருட ஆரம்பிக்கிறான், பொய் சொல்ல ஆரம்பிக்கிறான், கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படி எல்லா விதமான பாபகரமான காரியங்கள் என்ன பண்றான், அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான். இப்படியே பாபகரமான காரியங்களை செஞ்சு அந்த அந்த பெண்ணோட நிறைய குழந்தைகளா பெற்றெடுத்தான். பெற்றெடுத்த பின்னாடி எல்லாமே வாழ்க்கையில செஞ்சது எல்லாமே பாப்பம் தான். ஆனா ஒரே ஒரு நல்ல காரியம் பண்ணான. என்ன நல்ல காரியம் பண்ணா அப்படின்னா, அவனுடைய கடைசி மகனுக்கு நாராயணா பேர் வச்சாங்க. செஞ்ச பெரிய நல்ல காரியம், நாராயணன் பேர் வச்சாங்க. பேர் வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றான், அந்த பையன் மேலதான் அவனுக்கு ரொம்ப பிரியமா. என்ன பண்ணுவான், எப்ப பார்த்தாலும் நாராயணன் கூப்பிட்டே இருப்பான். ஹே நாராயணா வந்து சாப்பிடு, ஹே நாராயணா வந்து தூங்கு, ஹே நாராயணா வந்து படி, ஹே நாராயணா வந்து இங்க விளையாடு, ஹே நாராயணா வந்து இங்க உட்காரு, ஹே நாராயணா வந்து எந்திரிச்சு போ. எப்ப பார்த்தாலும் என்ன பண்றான், நாராயணா நாராயணா நாராயணன் சொல்லிட்டே இருக்கான். நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா பெரியவங்களா சொல்லுவாங்க இல்லையா, உட்காந்தா நாராயணா சொல்லி உட்காருவாங்க, எந்திரிச்சா நாராயணான்னு சொல்லி எந்திரிப்பாங்க. என்ன வேலை பண்ணாலும் நாராயணா நாராயணன்னு சொல்லிட்டு எந்திரிப்பாங்க. நல்ல விஷயம், இதெல்லாம் நல்ல பழக்கம். நாமும் கொஞ்சம் கத்துக்க முயற்சி பண்ணலாம் இல்லையா? இல்ல ராம ராமா சிவ சிவா ஏதாவது சொல்லிட்டு எந்திரிப்பாங்க, பகவானோட பேரை சொல்லிட்டு எந்திரிப்பாங்க. இன்னைக்கெல்லாம் வேற மாதிரி சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. இன்னைக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றாங்க, வெறுப்பு வந்துருச்சுன்னா வேற வார்த்தைகள்லாம் சொல்றாங்க உட்காரும் போது எந்திரிக்கும் பொழுது. ஆனா அன்னைக்கு நாராயணோட வார்த்தையை உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. அவன் என்ன பண்ணா, நாராயண மந்திரத்தையே சொல்லிட்டு இருந்தான். இறப்பு வந்துடுது. சோ ஒரு நாள் இறக்கும் பொழுது என்ன பண்றான் அப்படின்னா, யமதூதர்கள் வந்து சேர்றாங்க. அவனை தூக்கிட்டு போறதுக்கு யமதூதர்கள் வர்றாங்க. ஏன்னா அவ்வளவு பாவம் பண்ணி வச்சிருக்கான். யமதூதர்கள் வந்தவொடனே அவன் என்ன பண்றான், பயந்து போய் யமதூதர்களை பார்த்துட்டு அவன் தன்னுடைய பையனை கூப்பிட்டானா, ஹே நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டானா. கூப்பிட்ட உடனே அந்த சப்தத்தை கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க. விஷ்ணு தூதர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க சண்டை போடுறாங்க, ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. இவன் நீ தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க. யமதூதர்கள் சொல்றாங்க, இவன் நிறைய பாவம் பண்ணிட்டு நாங்க தூக்கிட்டே போவோம்னு சொல்லி சொல்றாங்க. விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, இவன் பாவம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன பாவம் பண்ணவே இல்லைன்னு சொல்றீங்க, நிறைய பாவம் பண்ணியிருக்கான். இல்ல, அவன் எப்ப இறக்கும் தருவாயில நாராயண மந்திரத்துல சொல்றானோ அவனுடைய பாவம் எல்லாம் விலகிடுச்சு. அதனால நீங்க என்ன பண்ண முடியாது, அவன் இனிமேல தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு இப்படி பெரிய ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. யமதர்மன் கிட்ட கேட்டு ஒத்துக்கிட்டாங்க, இப்படி விட்டா சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த கதையில நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த அஜாமில் என்ன பண்றான் அப்படின்னா, உண்மையில தன்னுடைய கழுத்துல அந்த யமதூதர்கள் என்ன பண்றாங்க, நான் பாசத்தை போட்டு என்ன பண்றாங்க, நாங்க பாசத்தை போட்டு அவனை இழுக்கிறாங்க. அந்த பாசத்தை போட்டு இழுக்கும் பொழுது உயிர் போக போகுது. உயிர் போகக்கூடிய நிலைமையில கூட அவனுக்கு யார் ஞாபகம் வரல, பகவானுடைய ஞாபகம் வரல. தன்னுடைய மனைவி ஞாபகம் வந்து தன்னுடைய மனைவியுடைய குழந்தையோட ஞாபகம் தான், பகவானுடைய ஞாபகம் வரவே இல்லை.
அதனால யமதூதர்கள் வந்தாங்க. ஆனா அவன் கழுத்துல போட்டு பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த யமதூதர்களும் விஷ்ணுதூதர்களும் பேசிட்டு இருந்தாங்கல்ல, ஏன் பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? அவனுக்கு கொஞ்சம் சத்சங்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. இவன் என்ன பண்றான், படுத்துக்கிட்டே பார்த்துட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பேசுறது பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு இருந்து அந்த சத்சங்கம் பலத்தினால அவனுக்கு என்ன ஆனது தெரியுமா? அந்த யமபாசம் அவன் கழுத்துல இருந்து போன உடனே எந்திரிச்சா, கிடுகிடுன்னு எந்திரிச்சா, மனைவியை பார்க்கல, மக்களை பார்க்கல, விட்டுட்டு போயிட்டான். போய் ஹரித்வாரத்துல போய் என்ன பண்றான், அங்க ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அங்க ஹரிநாமத்தை பண்ணி என்ன பண்ணா, மோட்சம் போனான் அப்படிங்கிறத கதை சொல்லு. ஆக அபிச்சேத்து துராச்சாரக என்ன பண்ணா, ரொம்ப தப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தான். வாழ்க்கை முழுவதும் தப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தான். அபிச்சேத்து துராச்சார பஜதேவா மரண்யபா. நான் உண்மையில பெருசா பக்தி கூட பண்ணவே இல்லை. ஆனா க்ஷண நேர சாது சங்கம் இருக்கு இல்லையா, கொஞ்ச நேரம் அவனுக்கு சாது சங்கம் கிடைச்சது. அந்த சாது சங்கத்தினால என்ன பண்ணா, உடனே அவன் தன்னுடைய பற்றுதலை விட்டான், பகவானுடைய சேவை ஈடுபட்டா, மோட்சம் போயிட்டான். அதான் கிருஷ்ணர் சொல்றாரு, அபிச்சே க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வசாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானிஹி நமே பக்த பிரணஷ்யதி. என்னுடைய பக்தன் என்றுமே நாசமாவதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ண பக்தனுக்கு நாசமே கிடையாது. கிருஷ்ண பக்தனை யாரும் அழிக்க முடியாது. ஏன்னா பகவான் அவனை பாதுகாத்துட்டு இருக்கார். சோ நாமும் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக ரகசியமான விஷயம் இதுதான். கிருஷ்ண பக்தனுக்கு எந்த தேவதையினாலேயோ, எந்த கிரகத்தினாலேயோ, எந்த பூர்வ ஜென்ம கர்மத்தினாலேயோ, இல்ல பாபத்தினாலேயோ, இல்ல வந்து பில்லி சூன்யத்தினால என்ன பண்ண முடியாது, கிருஷ்ண பக்தனை என்னைக்குமே யாருமே நாசம் பண்ணவே முடியாது. ஏன்னா கிருஷ்ணர் பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். எப்ப கிருஷ்ணர் பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரோ அப்ப யாருமே அழிக்க முடியாது. ராகே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராகேக்குன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் அவனை காப்பாத்த முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா யாருமே நம்மளை அழிக்க முடியாது. கிருஷ்ணர் பார்த்து நம்மளை அழிக்க முடிவு பண்ணிட்டாருன்னா நம்மளை யாருமே காப்பாற்ற முடியாது இல்லையா? பிரகலாதனுடைய உதாரணத்தை பார்க்கலாம், ஹிரண்யகசிபுடைய உதாரணத்தை பார்க்கலாம். அதான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு கடைசியா ஸ்லோகத்தை முடிக்கிற, இந்த அத்தியாயத்தை முடிக்கிறாரு. மாம் ஹி பார்த்த வியபாஸ்ரித்ய ஏபேஷு பாபயோனயः ஸ்திரியோ வைஷஸ்ததா சூத்ரஸ்தேப்யாந்தி பராம் கதிம் கிம் புனர்பிராமணः புண்ணிய பக்தராஜவேஷஸ்ததா அனித்யமசுகம் லோகம் இவம் பிராப்திய பஜஸ்வமாம் சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு இப்படிப்பட்ட பக்தி யார் செய்ய முடியும் அப்படின்னா எல்லாரும் செய்ய முடியும். யாரெல்லாம் செய்ய முடியும்? மாம் ஹி பார்த்த வியபாஸ்ரித்ய ஏபிசு பாபயோனயா, பாவ ஜென்மம் சொல்லி சொல்றோம் இல்லையா, பாவப்பட்ட ஜென்மங்கள் சொல்லி சொல்றோம் இல்லையா, நிறைய பாவம் செஞ்சவங்க இந்த பக்தி செய்வாங்க. ஸ்திரீயாக பெண்களும் செய்யலாம், வைஷ்யாக வைஷ்யர்களும் செய்யலாம், ததா சூத்ரா சூத்திரர்களும் செய்யலாம். மற்றதெல்லாம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தகுதி வேணும். இப்ப கர்ம யோகம் செய்யணும் அப்படின்னா அதற்கான தகுதி இருக்கணும். இப்ப யஜ்யம் செய்யணும்னா தகுதி இருக்கணும், தியானம் செய்யணும்னா தகுதி இருக்கணும், யோகம் செய்யணும்னா தகுதி இருக்கணும், ஞானம் வளர்த்துக்கணும்னா தகுதி இருக்கணும். ஆனா பக்தி செய்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அவன் மனிதனா பிறந்திருந்தா மட்டும் போதும். ஏன் மனுஷன் மட்டும் தான் பக்தி பண்ணானா என்ன? கண்டிப்பா கிடையாது. ஒரு அணில் பக்தி பண்ணது, ஒரு குரங்கு பக்தி பண்ணது, ஒரு யானை பக்தி பண்ணது, ஒரு பிசாச்சன் கண்டாக்காரன் அப்படின்ற ஒரு பிசாச்சன் பக்தி பண்ண, ஒரு கழுகு பக்தி பண்ணது இல்லையா? இப்படி பக்தி அப்படிங்கிறது எல்லா மிருகங்களுக்கும் கூட பொருந்தும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கணும். அதனால பக்தி அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாரையும் தூய்மைப்படுத்திருமா. யாரெல்லாம் தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா அவங்க பெண்களா இருந்தாலும் சரி, குறிப்பா பெண்கள் தான் பக்திக்கு ரொம்ப உகந்தவங்களா இருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா இது வியாசரே சொல்றார், ஸ்திரீ சாது சூத்ர சாது களி சாது அப்படின்னு சொல்லி சொல்றார். இருக்கிற ரொம்ப சிறந்த விஷயம் பக்திக்கு மூன்று விஷயங்களை சொல்றார். பெண்கள், களி, சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம்? பெண்களுக்கு இயற்கையாகவே மிருதுவான குணம் இருக்கும். சொன்னா ஏத்துப்பாங்க, நம்பிப்பாங்க. ஆண்களை போல கிடையாது. ஆண்கள் கிட்ட சொன்னா இருக்குமா இருக்கா, நடக்குமா நடக்குமா, இல்லவா இருக்குமா இல்ல, இது என்ன அப்படின்னு சொல்லி சந்தேக புத்தியோட பார்ப்பாங்க. பெண்கள் அப்படி கிடையாது, சொன்னா உடனே எடுத்துப்பாங்க. அபலா அப்படின்னு அவங்களுக்கு பேரு. அபலா அப்படின்னா விஷ்ணு பலம் அப்படின்னு அர்த்தம். உடனே எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு இதயம் வந்து ரொம்ப இலகியமா இதயமா இருக்கும். அதே போல அவங்களுக்கு சேவை மனப்பான்மை இருக்கும். ஸோ அதனால பகவானுக்கு இதுதான் தேவை, ரொம்ப இலகியமான மன தேவை, சொன்னா நம்பக்கூடிய மனசு தேவை, சேவை மனப்பான்மையுள்ள மனசு தேவை. பெண்கள் சிறந்தவர்கள். அதே போல களி சிறந்தது. ஏன் களி சிறந்தது தெரியுமா? ஏன்னா இந்த கலியுகத்துல தான் பகவானுடைய கருணை நமக்கு முழுமையா கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா வெறும் நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற ஒரே ஒரு காரியத்தினால பகவான் அடைய முடியும். கலவு தோஷ நிதேராஜன் அஸ்தி ஏகோ மகான் குணாக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கா பரம் ரஜேத். ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்றாரு, இந்த கலியுகத்துல பார்த்தோம் அப்படின்னா எங்க பார்த்தாலும் குற்ற கடலா இருக்கான். குற்றங்கள் ஒன்று ரெண்டு கிடையாது, குற்ற கடல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலயும் வெறும் குற்றங்கள் தான் இருக்கு. இந்த கலியுகத்துல ஒரு நல்ல குணம் கூட கிடையாது. நீங்க எதை தொட்டாலும் குற்றம் தான். தண்ணீர், பகவானுக்கு பூஜை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பூஜை எல்லாம் சரியா பண்ண முடியாது. ஏன்னா நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய தண்ணி, நாம கொண்டு வரக்கூடிய பழம், நாம் உபயோகப்படுத்தக்கூடிய தட்டு, இந்த இலை, நாம் வீடு கட்டியிருக்கோம், அந்த வீடு கட்டக்கூடிய இடம் எல்லாமே அசுத்தமானதா தான் இருக்கு. நாம் போட்டிருக்கக்கூடிய உடை எல்லாமே அசுத்தமா தான் இருக்கு. அப்ப இந்த உலகத்துல ஒரே ஒரு நல்ல விஷயம் இருக்கான், என்ன தெரியுமா? கீர்த்தனா ஏவ கிருஷ்ணஸ்ய, கிருஷ்ண கீர்த்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணனுடைய நாமம் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் சுத்தமா இருக்கு. கீர்த்தனா ஏவ கிருஷ்ணஸ்ய முக்தசங்கா பரம் ரஜேத். அந்த கிருஷ்ண கீர்த்தனை, கிருஷ்ண நாமத்தை சொன்னா மட்டும் போதுமா, ஒருவன் என்ன பண்ண முடியுமா? மோட்சம் போக முடியும் அப்படின்னு சொல்றார். அதனால களி சிறந்தது. அதே போல சூத்திரர்கள் சிறந்தவங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு சேவை மனப்பான்மை இருக்கும். ஒரு பக்தன் சூத்திரனை போல இருக்கணும். ஏன்னா பக்தன் எப்படி இருக்கணும்? என்னைக்குமே சேவை மனப்பான்மையோட இருக்கும்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படியாக எல்லாருமே என்ன பண்ண முடியும், இந்த பக்தியை வந்து என்ன பண்ண முடியுமா, செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு அனித்யம் அசுகம் லோகம். இந்த உலகம் எப்படிப்பட்டதா இருக்கா? அனித்யம், நிலையற்றதா இருக்கு. அசுகம் அப்படின்னா சுகமற்றதா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம இதை எட்டாவது அத்தியாயத்திலே பார்த்திருக்கோம் இல்லையா? துக்காலயம் அசாஸ்வதம் சொல்லி சொன்னோம் இல்லையா? அதற்கு ஈக்குவலான விடுதான் அனித்யம் அசுகம் லோகம் அப்படின்னு சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு.